நிறைய பிஹெச்டி படிக்கிற அளவுக்கு படிப்பை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. ஆனா வெளியில அது புரியவே புரியாது. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ட்யூஷன், நான் சொன்னேன்ல, நான் மழை வரும்னு சொன்ன பத்தியா இப்போ அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆனா மத்தவங்க அவங்களோடய தான் இருப்பாங்க. ஆனா ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள் வந்து அப்படியே ஆர்ப்பணித்து கொண்டே இருப்பார்கள். சில பேர் இருப்பாங்க வெளியில அப்படியே ஆர்ப்பரிச்சுட்டே இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே சலனமே இல்லாம இருப்பாங்க. நான்காம் எண்ணை சார்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான நுட்பம். அப்படியே ஒரு ஸ்டாச்சுலாம் பார்த்தா ரசிச்சு ருசிச்சு பார்ப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்த ரசிச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து அதுல இருக்க அங்க நுணுக்கங்கள் மூலமா பார்த்துட்டு அதுல ஏதாவது ஒரு குறை இருந்தா எடுத்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கான ஒரு அதிபுத்திசாலிகள் யாரு அப்படின்னா நான்காம். எப்பயுமே புத்திசாலித்தனம் ஒண்ணு, இந்த அதிபுத்திசாலித்தனம் சில பேருக்கு மட்டும்தான் அமையும். எல்லா விஷயத்திலையுமே கை தேர்ந்திருந்தால் தான் இந்த அதிபுத்திசாலித்தனம் வரும் இல்லையா? ஏதாவது ஒண்ணு ரெண்டுல இருந்தா வருமா? வராது. அப்ப எல்லாத்துலயும் நீங்க வந்து ஒரு அரசியல் பேசினா சூப்பரா பேசுவாங்க, ஒரு சினிமா பேசினா சூப்பரா பேசுவாங்க, இந்த பக்கம் ஒரு நீங்க வந்து bakthi பேசுனீங்கன்னா பக்தியில அதோட சூப்பரா பேசுவாங்க, இந்த பக்கம் வந்து நீங்க உங்க குடும்பத்தை பத்தி பேசுனீங்கன்னா சூப்பரா, சமையல் பத்தி பேசினா, எது பத்தி பேசினாலுமே அதுல ஒரு நுண்மான் நுழைபுலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப டீப்பான ஒரு அனலைஸ் பண்ணிட்டு. ஏன்னா இது அதுன்னெலாம் கிடையாது. ஏன்னா ராகு அப்படியே வந்து ஒரு பிரம்மாண்டத்தின் வெளிச்சம் தான். எதெல்லாம் இருக்கோ அது தன்னகப்படுத்திக்கும். ராகுக்கான ஒரு காரகத்துவம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டுக்கு ராகு போனாலும் அந்த வீட்டை அப்படியே தன்னக வயப்படுத்திக்கும். அந்த மாதிரி ராகு நான்காம் எண்ணை சேர்ந்தவர்கள் இயல்பாகவே எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிடுவாங்க. ராகுடைய கேரக்டர்லாம் அப்படியே அவங்க சில பேர் வந்து ஒருத்தவங்களோட பார்த்தோன்னே நல்லா வந்து பேசி பழகி நீண்ட நாள் உங்களோட பழகுன மாதிரி முதல் தடவை உங்களுக்கு ஒரு இணக்கத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அங்கே நான்காம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது அர்த்தம்.